அனைவருக்கும் வணக்கம். அவிநாசி, திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் நடந்த ஒரு நிகழ்வு அனைவருக்கும் தெரிந்தது. அதை நான் வந்து முன்னுரை தர வேண்டியதில்லை. அந்த பெண்ணுடைய இறப்புக்கு மொத்தம் ஏழு காரணிகள் இருக்குது. இந்த ஏழும் தான் முழு பொறுப்பு அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு பெண்ணை பெற்றவர்கள், அதே போல் ஆணை பெற்றவர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம்தான் இந்த வீடியோ. இந்த மரணத்திற்கு முதல் குற்றவாளியாக பெண்ணை பெற்ற தந்தை, இவர் தான் இந்த முழு நிகழ்வுக்கும் முழு பொறுப்பை ஏற்றுக்கணும். முதல் குற்றவாளி இவர் தான். எப்படின்னா, அந்த பெண் வந்து பதினஞ்சு நாள்லேயே திரும்பி வீட்டுக்கு வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை வந்து இவங்க ரெண்டு பேர் கணவன் மனைவி இருவருமே வந்து சொல்லியிருக்காங்க. டைவர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு அளவுக்கு அங்கே ஏதோ நடந்திருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருந்தாலும் கௌரவம் அப்படின்ட்டு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு உருவம் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் விடுங்க, நம்ம தமிழ்நாட்டை பற்றி தான் நம்ம பேசணும். இந்த கௌரவம் அப்படின்னு போட்டு பத்து பைசாவுக்கு பிரயோஜனமாகாத ஒரு கூமட்டைத்தனமான ஒரு கருத்து. கௌரவம் அப்படின்னா என்ன? நாலு பேர் மெச்சணும் அப்படின்னு. இப்போ என்னாச்சு? நாலு பேர் மெச்சுற மாதிரியா நடந்திருக்குது. அப்படிங்கும்போது கௌரவம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது கால சூழ்நிலையால் அப்பப்போ உருவாக்கப்பட்டு மா மறையக்கூடிய ஒரு மாயையான தோற்றங்கிறத யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்படி புரிஞ்சிக்காத ஒரு மனிதர் தான் இந்த முதல் குற்றவாளி. பெண் வந்து அங்கே வந்து ஒத்து வரல, நம்முடைய கல்ச்சருக்கும் அந்த ஃபேமிலியுடைய கல்ச்சருக்கும் அந்த நடவடிக்கைகளுக்கும் சரிப்பட்டு வராதுன்னு பெண் உணர்ந்து வந்து சொன்னோன்னே முதல் வேலையை என்ன பண்ணணும்? டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண அந்த பெண்ணை வீட்டில் வச்சுருந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் வந்து நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா, இதெல்லாம் யோசிச்சுப்பார், எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் அம்மாலாம் வந்து இங்கே இருக்கலையா, அந்த அத்தையெல்லாம் அங்கே இருக்கலையா அப்படின்ட்டு பல வித காரணங்களை காட்டி அந்த பெண்ணை வந்து திருப்பி திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இவங்களே அதை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி திருப்பி அனுப்பப்படும் பொழுது அது டார்ச்சர் தாங்காமல் அது திரும்ப வந்திருக்குது. இரண்டாவது குற்றவாளி இந்த பெண்ணுடைய தாய். இந்த தாய் வந்து பெண்ணை இழந்து கூட வாய் முழுக்க பொய்யை பேசி ஏழு நாள் நான் வந்து தண்ணி குடிக்கல சாப்பிடல அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. ஏழு நாளில் இருந்ததுன்னா மனுஷன் என்ன ஆவாங்கிறத நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். ரெண்டு நாள் தாங்கிறதே பெரிய ஒரு விஷயம். அதனால் இது போல் அவங்க மேலே வந்து பழியை போட்டுட்டு அவங்கள பழி வாங்குறதுக்காக இப்படியெல்லாம் பொய்யை சொல்லக்கூடாது. முதல்ல அது தவறு. இரண்டாவது, தன்னுடைய உறவினர் மூலமாக பெண்ணுக்கு வந்து புத்திமதி சொல்லியிருக்கிறாங்க. இந்த அம்மா தான் சொல்லியிருக்குது. எப்படி?
அது வந்து இப்படி கூட சொல்லியிருக்கலான்ட்டு என்னுடைய யூகம். எப்படின்னா, அந்த உறவினர் மூலமாக நீ இப்படி வாழ வெட்டியாக போயிட்டீன்னா உங்கள் அம்மா அப்பா வந்து நாண்டுக்கிட்டு செத்துருவாங்க, அவமானம் தாங்காமல் தூக்கில் தொங்கிட்டா என்னம்மா பண்ணுறது அப்படின்ட்டு இப்படி சொல்ல, இந்த பக்கம் பெற்றோர்களை நம்ம ரெண்டு உயிர்களை இழக்க வேண்டியது வரும். அங்கே வந்து அந்த சைக்கோ பேஷண்ட்டு அவனை மாப்பிள்ளைன்னெல்லாம் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அவனுடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது அந்த சைக்கோ பேஷண்ட் நான் கையை வெட்டிட்டு செத்து போயிடுவேன்ட்டு ஒரு பக்கம் மிரட்டி இருக்கிறான். ஆக மொத்தம் மூணு மரணத்துக்கு நம்ம இழக்க வேண்டியது வரும் நம்ம. அதனால் என்ன பண்ணலாம், நம்ம செத்து போயிட்டோம்னா மூணு மரணங்கள் தவிர்த்து நம்ம ஒரு மரணத்தோடு போயிடுன்ட்டு அந்த பெண் முடிவு எடுத்திருக்கிறதா தான் இதனுடைய பொருளை நம்ம எடுத்துக்கணும். இந்த பெண் வந்து தன்னுடைய மகனுக்கு ஒரு மா மருமகளை கொண்டு வரும்பொழுது எப்படி நடக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த திருமணம் முதல்ல பெண் இல்லாமல் இருந்து ரெண்டு பசங்களாக இருந்ததுன்னு வைங்க, இந்த அம்மாவுடைய சுயரூபம் என்னன்ட்டு அப்போ தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் இதனுடைய விளைவுகள் என்னென்னா, தற்சமயத்தில் வந்திருக்கிற பல சீரியல்கள் பார்த்து இவங்கெல்லாம் குட்டிச்சவராக இருக்கிறாங்க. அது ஒரு காரணம், அதை நான் பின்னாடி விளக்குறேன். இவங்க அதாவது பெண்ணுடைய தந்தை தாய் ரெண்டு பேரும் படித்தவங்களாட்டம் எனக்கு படலை. இவர்களுடைய பேச்சு நடவடிக்கைகள் இவங்களுடைய அறிவு உடைமையெல்லாம் பார்க்கும் பொழுது இவர்கள் படித்தவர்கள் மாதிரி தெரியல. ஏதோ கிராமத்திலேயே வாழ்ந்து கிராமத்திலேயே இருந்து, அதாவது ஒருவனுக்கு ஒருத்திங்கிற அந்த கான்செப்ட் வந்து என்னென்ன சரியாக புரிஞ்சிக்காம தான் இன்றைக்கும் எல்லாம் பேசிகிட்ருக்காங்க. ஒருவனுக்கு ஒருத்தின்னா நல்லபடியாக அந்த திருமண வாழ்க்கை அமைஞ்சு ஒருவனுக்கு ஒருத்தி வாழ்ந்து இருக்கிறது தான் அதுக்கு. இப்படி ஒரு சீர்கெட்ட ஒரு கேடுகெட்ட ஒரு மிருகத்துக்கிட்ட கொண்டு போய் பெண்ணை ஒப்படைச்சிட்டு ஒருவனுக்கு ஒருத்திக்காக பெருமைப்படுறேன்னு விட்டு சொன்னது வந்து மிக மிக முட்டாள்தனம். அது அடிப்படையில் படிப்பறிவு இல்லாதவங்க தான் இந்த மாதிரி பேசுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும். இந்த பெண்மணி வந்து அடிப்படையிலேயே பெத்த தகப்பங்கிட்ட வந்து சண்டை போட்டு தன்னுடைய சகோதரர்களை எல்லாம் பகைத்து கொண்டு அங்கிருந்து சொத்தை அடித்து பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கிற ஒரு பெண்மணின்ட்டு இந்த தகவல்கள் வந்து நியூஸில் நம்ம பார்க்குறோம். அப்புறம் இதையெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். பெண் கொடுக்குறவங்க வந்து இந்த குணநலன்கள் படித்த பெ பெற்றவங்ககிட்டே அடித்து பிடுங்குற ஒரு பெண்ணினுடைய குணம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி சைக்கோவுக்கு பிறந்ததுனால தான் அது ஒரு சைக்கோவாக வளர்ந்துருக்குது அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். பெற்ற தாய் தகப்பனிடம் சண்டையிட்டு தன்னுடைய சகோதர சகோதரிகளிடம் வந்து சண்டையிட்டு சொத்தை பிரித்து பிடுங்கி கொண்டு வரக்கூடிய ஒரு குணமுள்ள பெண்ணை எப்படி ஒரு பெண்ணாக வந்து இந்த சம்மந்தி அப்படின்ட்டு ஏற்றுக்கிறாங்கன்ட்டு எனக்கு புரியல. சமுதாயம் ஒன்று என்ன நினைக்குதுன்னு தெரியல. இதெல்லாம் காட்டு மிராண்டியும் கூட கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்பான். இப்படி ஒரு பெண்ணை வந்து நம்ம எப்படி ஒரு நல்ல பெண்மணியாக வந்து எதிர்பார்க்க முடியும்? அதே ஒரு முட்டாள்தனம் தானே இல்லையா?
இது ஒரு வீணாக போன ஒரு டிக்கெட். அந்த வடிவேல் பாணியில் சொல்ல போனால் இதெல்லாம் வந்து சமுதாயத்தில் வந்து இதெல்லாம் நச்சுகள். இது மாதிரி ஏராளமான பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே சூழ்நிலைகள்னால இந்த மாதிரி மாறிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த அம்மாவுடைய கணவன் ஒருத்தர், இவர் பாரம்பரிய மிக்க குடும்பத்தில் இருக்கிற இவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இவங்களை வந்து போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரித்தா நான் சொல்கிறது வந்து உண்மையாக இருக்கும். இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதவுலேருந்து ஒரு நாத்தனா வருவாள், இன்னொரு கதவுலேருந்து மாமனார் வருவார், நடுவால் ஒரு ஏழை பெண் வீட்டுக்கு மருமகளாக வந்து நின்றுட்டுருப்பாள். சுற்றி எல்லாம் சோபாவில் உட்காந்துட்டு அந்த பெண்ணை நிற்க வச்சு ஒரு மணி நேரம் கேள்வி கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஆயிரம் சீரியல் வந்து வந்துருச்சு இது வரைக்கும். இந்த எல்லா சீரியலையும் உட்காந்து, ஏன்னா வாடகை வாங்கி தின்னுட்டுருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன தெரியும், இதை தவிர வேறு என்ன பொழுதுபோக்கு இருக்குது. காலையில் ஆரம்பித்தா நைட்டு முடிகிற வரைக்கும் சீரியலை பார்த்து தள்ளி இருப்பாங்க போல் இருக்குது. அதனுடைய விளைவு தான் அந்த பெண்ணை மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நிற்க வச்சு கேள்வி கேட்டது. இது அவங்கக்கிட்ட அந்த உண்மை கண்டறியும் சோதனைன்னு ஒன்று இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் சொன்னது தான் வரப்போகுது. அதை வேணால் ட்ரை பண்ணி பார்க்கட்டும். இது மாதிரி வந்து கோடான கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, பைத்தியம் பிடிச்சவனுங்க. இந்த சீரியல் பார்க்குறவங்கள முதல்ல இப்படித்தான் குடும்பம் வந்து சீரழிஞ்சு போகும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுட்டு இனிமேல் சீரியல் பார்க்குறத நிறுத்திடுங்க, யாராக இருந்தாலும் சரி. தான் வந்து சொந்தமாக முடிவெடுக்க தெரியாத ஒரு ஆண் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னா அப்புறம் இது ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு வந்து இது ஒரு வேஸ்ட் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம மருமகளை பிடிச்சி நிற்க வச்சு கேள்வி கேட்குறான்னா இவனுக்கு மகளை பெற்றிருந்தால் அந்த மகளுடைய அருமை தெரியும். இவனுக்கு வந்து ம மகள் இல்லை போல் இருக்குது. அதனால் அந்த பெண்ணினுடைய இது வந்து அந்த பெண் குழந்தைனா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் இவனுக்கு தெரியல பாவம். இது என்னென்னா அடிப்படையில் வந்து சமுதாய அறிவு கிடையாது. என்னமோ பணம் அப்படிங்கிறது வந்து என்னத்து இந்த இவங்க சம்பாதிச்சு வச்சுருக்கிற பணம் தனிப்பட்ட உழைப்பில் வந்தது கிடையாது. ஒரு ஆயிரம் பேர்த்த சுரண்டுனா தான் ஒருத்தன் பணக்காரன் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் அடிப்படை கருத்து. இப்போ ஒருத்தன் வந்து பூ விற்கிறா, அவள் காலம் பூரா சம்பாதிச்சு கோடீஸ்வரன் ஆகிறது சாத்தியமா? அதே இந்த மாதிரி ஒரு ஐநூறு பேர் பூ விற்கிறவங்ககிட்டருந்து சுரண்டி அந்த மார்க்கெட்டில் பூ விற்கிறவன் ஒரு லட்சாதிபதி ஆயிரும். இதுதான் கான்செப்ட்டு. இந்த அடிப்படை தெரியாமல் நான் பணக்காரன்னு சொல்லியிருந்தேன் அடுத்தவங்க காசை எடுத்து வச்சுக்கிட்டு ஏமாற்றி பிடுங்கி வச்ச மாதிரி தான் இது கதை. சரி, அது தனி டாப்பிக்கில் பேசுவோம். இந்த குற்றவாளியும் ஒரு மிகப்பெரிய குற்றவாளி. இப்படி வந்து மருமகள்னா என்ன மகள்னா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி கேரக்டருக்கு தாயின்னு என்னன்னு தெரியாது, தங்கைன்னு என்னன்னு தெரியாது. அவங்கெல்லாம் இருக்கிறாங்களோ என்னன்னு தெரியல. அவங்களாம் இவனை மனுஷனாக மதிக்கிறாங்களா அப்படின்ட்டு அது அவங்க சொந்தக்காரங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். தன்னுடைய பொண்டாட்டி வந்து அவங்க அப்பனை வந்து துன்புறுத்தி சகோதரர்களை வந்து பகைச்சிக்கிட்டு சொத்தை பிடுங்கிட்டு வந்திருக்கிறா அப்படிங்கும்போது அதை வந்து அனுமதித்தது மிகப்பெரிய தவறு. அப்போ இந்த மனுஷனுடைய புத்தி எந்த அளவுக்கு லெவலில் இருக்குன்னு பாருங்க. அதாவது மாமனார் மாதிரி பிடுங்கிட்டு வந்து மனைவி மூலமாக பிடுங்கிட்டு வந்ததுனால அதே மருமகன் மூலமாக பிடுங்கிட்டு வரக்கூடிய இதை வந்து சாதாரண விஷயமாக எடுத்துக்கிறதுனால தான். அப்போ அந்த பெண் வந்து ஒரு கோர முகத்தை காட்டும் பொழுது அதுக்கு உடந்தையாக இருந்த மிகப்பெரிய குற்றவாளி இந்த அந்த சைக்கோவனுடைய தகப்பன்கிற ஒரு ஜந்து. நம்ம பையன் நல்ல விதமாக வளர்க்கணும், வெளியில் விட்டால் கெட்டு போயிடுவான். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் போதை வஸ்துக்கள், ஹெராயின் ஊசி போட்டுக்கிறாங்க, கஞ்சா குடிக்கிறாங்க, சாராயம் குடிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்தனோம்னா இதெல்லாம் எதுவும் நம்ம பையனுக்கு இருக்காது அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை பெற்றவங்களுக்கு. அப்படி வளர்க்கப்பட்ட இப்போ என்னென்னமோ வெளிநாட்டு நாய்கள்லாம் இருக்குது, அதுக்கு என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க, என்னமோ வீலர் அப்படிங்கிறாங்க, டாபருங்கிறாங்க, அப்புறம் ஹனிங்கிறாங்க, என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நாய் மாதிரி தான் இவனை வளர்த்துருக்குறாங்க. நாலு பொட்டிக்குள்ளே போட்டு கீழே வராந்தாக்கு முன்னாடி ஒரு பொட்டியில் ஒரு நாய், மேலே மாடி ரூமில் ஒரு பொட்டிக்குள்ளே பெத்த மகன். இவ்வளோ வித்தியாசம். இந்த பணங்காசுனால தான் இதெல்லாம் நடக்கிறது. நம்ம காலத்துலலாம் வந்து ஒரு குடும்பம் இருந்ததுன்னா அம்மா அப்பா குழந்தைகள்லாம் ஒரே பெட்ரூமில் தூங்குவாங்க. இது தனித்தனி ரூம் இருக்கிறது இன்றைக்கி மொபைல் ஃபோனில் ஆபாச படங்கள் வர்றதுனால அதையெல்லாம் பார்த்து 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 ஆபாச படங்களையே திருமணம் செய்து கொண்ட இப்போ இந்த பெண்ணை வந்து இரண்டாவது திருமணம் தான் இவன் செஞ்சுருக்கிறான் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதில் வந்து இந்த வக்கர புத்தி உள்ளவனுக்கு தானே இந்த ஆபாச படங்களை எல்லாம் பதிவேற்றம் பண்ணி வச்சுருப்பானுங்க வெளிநாட்டுக்காரனுங்க. அவனுக்கு பைத்தியம் பிடிச்சவனுங்க. அந்த பைத்தியக்காரனுங்க இந்த கை கால்களை பெண்ணை வந்து கை கால்களை கட்டி போட்டுட்டு அது பலவிதமான கொடூரமான விஷயங்களை சின்ன ஒரு அஞ்சு வயசு குழந்தைய இந்த மாதிரி பலவிதமான இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்குறாங்கன்னா பூரா இந்த மொபைல் ஃபோன் தான். முதல்ல வந்து இன்டர்நெட்டில் கம்ப்யூட்டரில் பார்த்துட்டு இருந்தானுங்க. இதுக்கு முன்னாடி சா அதை இவங்க அப்பன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அப்பன் வயசில் இருக்கிறவனுங்கெல்லாம் அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தானுங்க. இப்போ இருக்கிறவனுங்க மொபைலில் அஞ்சு வயசு பையன்லேருந்து இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறானுங்க. அதனால் வந்து இது தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் அது இப்படி தான் கெட்டு போகிறாங்கிறது தெரியாமையே இவ ஒரு பக்கம் சீரியலை போட்டு உட்காந்து பார்த்துட்ருப்பா பெத்தவ, அவன் ஒரு பக்கம் அப்பங்காரன் இதே மாதிரி இன்னொரு போன் வீடியோ பார்த்துட்ருப்பான். இப்படி வந்து சீரழிஞ்ச சமுதாயத்தில் வந்து நம்ம நல்ல விஷயங்களை எப்படி எதிர்பார்க்க முடியும்ன்ட்டு புரியல. அப்படியெல்லாம் யார் எதிர்பார்க்க வேண்டாம். எல்லா வீட்லேயும் எல்லா ஆண்களும் பெண்களும் இப்படி தான் இருப்பாங்க. இதில் வந்து நம்ம எதுக்காக எடுத்துக்காட்டாக இதை சொல்கிறோம்னா, சமுதாயத்தில் இனிமேல் அப்படி இருக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை எடுத்துக்காட்டாக சொல்கிறோம்.
என்னடா இறந்து போன பெண்ணை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறேன்ட்டு சில பேர் என்னை கேள்வி கேட்கலாம். இது வந்து இறந்து போன பெண்ணை வச்சு உயிரோடு இருக்கிற பெண்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக தான் இதை எடுத்துக்கணும். அதாவது இன்ஸ்டா, ஃபேஸ்புக், இன்னும் என்னென்ன கர்மாந்திரங்கள் இருக்குதோ அத்தனை கர்மாந்திரங்களையும் ஒரு போஸை கொடுத்து போட வேண்டியது, என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு. அப்போ என்ன ஆகுதுன்னா, தன் கூட படித்தவங்க, அதே போல் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உறவினர்கள், இவங்கக்கிட்ட வந்து தன்னுடைய இதை காமிச்சிக்கிறது. இப்படி இன்னும் ஒருத்தி வந்து ஒரு பெண் வந்து அதை அப்டேட் செய்யும் பொழுது அதே மாதிரி நம்மளும் செய்யணும். இப்படி வந்து அந்த கல்ச்சரை வந்து என்ன குலத்திலிருந்து என்ன கீழ்மட்ட அறிவுள்ளவங்க செய்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இவங்க யோசிக்கிறது கிடையாது. இன்ஸ்டாகிராமில் ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை நம்மளும் செய்யணும். அது செஞ்சது யார், முதல்ல செஞ்சதை கிளப்பி விட்டது யார், இதையெல்லாம் யாரும் சிந்திக்கிறது கிடையாது. அது அறிவுள்ளவங்களா? இந்த காலகட்டங்களில் இந்த விலை மாதர்கள் அப்படி இது இது எப்படி அந்த அவங்களுக்கு எப்படி பேர் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச பேரை நான் சொல்கிறேன். விலை மாதர்கள்னு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் வந்து இந்த சகிக்க முடியாத அளவுக்கு சில கல்ச்சரை உருவாக்கி போட்டு விட்டுறாங்க. அதை வந்து கூட உடன் படித்த ஏதாவது ஒரு அறிவு க கம்மியான ஒரு பெண்மணி அதே போல் ஒரு நடனம் ஆடியோ அல்லது பேசியோ பதிவேற்றம் செய்யும்போது அதை பார்த்து மற்றவங்களும் இப்படியே எல்லாரும் கற்றுக்கிறது. அதை கிளப்பி விட்டது ஒரு ப்ராஸ்டியூட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வந்து குடும்ப பெண்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணும்போது அது ரெண்டுக்கு என்ன வித்தியாசங்கிறத புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதனால் எல்லாத்தையும் வந்து இன்ஸ்டாகிராம் போன்ற பல விஷயங்களில் வரக்கூடிய அனைத்தையும் நம்மளும் செய்யணும் அப்படிங்கிறது வந்து முதல்ல இந்த படிக்கிற பெண்கள், கல்லூரி பெண்கள், இளம் பெண்கள் வந்து நிறுத்தணும். சிந்திச்சு பார்த்து அதுக்கு பிறகு ஆடைகளே வந்து உங்களுடைய வெளிப்படையாக சொல்கிற தொடை தெரிகிற மாதிரி இன்றைக்கி வந்து அந்த முழு கால் தெரிகிற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டது. வடிவமைச்சது நீங்கள் கிடையாது. எந்த ஒரு பெண்ணும் தன் ஆடையை தான் வடிவமைப்பது கிடையாது. எவனோ ஒருத்தன் வெளிநாட்டிலேயோ அல்லது வட இந்தியாவிலேயோ வடிவமைக்கிற உடையை நம்ம வாங்கி போட்டுக்கிட்டு அவனுடைய கட்டாயத்தினால இன்றைய பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளை பார்க்கும்போது அதை வடிவமைச்சவன் ஒரு வக்கர புத்தி உள்ள ஒரு ஆணாக தான் இருக்க முடியும், அல்லது பெண்ணாக கூட இருக்கலாம். ஆனால் அதனுடைய பின்னணியில் வக்கர புத்தி இருக்குதுங்கிறது மட்டும் அந்த ஆடை வடிவமைப்பில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் வந்து நல்லா மைனூட்டாக பார்க்கணும் பெண்கள். என்னமோ அவ செய்கிறா, என் கூட படித்தவ செய்கிறான்ட்டு நம்ம செய்யக்கூடாது எந்த ஒரு செய்தி. இது ஒரு வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன். உடை விஷயத்தில், சிகை அலங்காரம், இன்னும் பல விஷயங்கள் இருக்குது கல்ச்சர் அப்படிங்கிறது. அதுக்காக இந்த ஒருவனுக்கு ஒருத்தி கல்ச்சரை நான் வந்து ஆதரிக்கிற மாதிரி நினச்சக்கூடாது. அதுவும் சரிதான். அது எந்த விதத்துலையும் முன்னாடியே நான் சொல்லிட்டேன்.
அதனால் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, சமுதாயத்துக்காகவோ பெற்றவங்களுக்காகவோ நம்ம வாழக்கூடாது, நமக்காக வாழணும். அதை முதல்ல கற்றுக்குங்க. நம்ம வந்து எப்படி வாழணும், எப்படி பண்போடு வாழணும், நம்மளாக தான் கற்றுக்கணும். பெற்றவங்க சொல்லித்தர்றது பெற்றவங்க சொல்லித்தர்றது பழமை. அதை வந்து நம்ம புறக்கணிக்கிறது தான் வந்து அறிவுடைமைங்கிறது என்னுடைய கருத்து. காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் மாறலாம். ஆனால் உடை விஷயம் இந்த மாதிரி வக்கர புத்தி உள்ளவர்கள் திணிப்பதையும் நம்ம மறுக்கணும். அதே போல் பெற்றோர்கள் சொல்லக்கூடிய மூடங்களையும் நம்ம வந்து மறுக்கணும். சிந்திச்சு காலத்துக்கு தகுந்த மாதிரி தேவையானதை எடுத்துக்கொண்டு நம்ம வந்து முழுக்க முழுக்க பெற்றோர் சொன்னதே வேத வாக்கு. பெற்றோருடைய கௌரவத்துக்காக நம்ம வாழ்றதுன்னா நம்ம எதுக்கு பிறக்கணும்? அவங்க கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு நம்ம எதுக்கு? அவங்களே அவங்க கௌரவத்தை காப்பாற்ற முடியாமல் தான் நம்மளை பெற்று நம்ம மூலமாக காப்பாற்ற முயற்சிக்கிறாங்கங்கிறது பெண்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ பெற்றவங்களை மதித்ததுனால தான் அந்த உயிர் போயிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். பெற்றோருடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த பெண் இறந்துருக்கிறா அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அப்போ வந்து பெற்றோர்களை மதிக்காமல் இருந்திருந்து இந்த பெண் வந்து இன்றைக்கி உயிரோடு இருந்திருக்கலாம். அதாவது இன்னும் வந்து இப்போ வயசு இருபத்தி ஏழுங்கிறாங்க. நாற்பது வயது வரை தான் உன்னுடைய இல்லற வாழ்க்கை என்பது பெண்ணுக்கு நாற்பது வயது வரை தான். அதை தாண்டிடுனா இல்லறங்கிறதெல்லாம் வந்து அது வேறு விதமாக மாறி போயிடுது. அப்படிங்கும்போது இந்த பதிமூணு ஆண்டு காலத்தை வந்து பல விதங்களில் கழிச்சிட முடியும். அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி கான்செப்டை நான் அடிப்படையாக பின்பற்றுவேன் அப்படிங்கிற உறுதியோடு இருக்கிற பெண்கள் அந்த பதிமூணு வருஷத்தை கடந்திருந்தால் போதும். அப்படிங்கும்போது அடுத்த திருமணம் தேவையில்லை. இந்த திருமணத்துக்கு இருக்கிற பெண்களாகட்டும், ஆண்களாகட்டும், பெற்றோர்களாகட்டும் எல்லாருமே சிந்திக்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த திருமணம் என்பது எதற்காக? மனிதனுடைய இனத்தை பெருக்கிறதுக்காக. அதற்காக மட்டும்தான் திருமணம். வேறு எதுக்காக? அது ஒரு சந்ததியை பெற்று அதை வளர்த்து அந்த மனிதனுக்கு இன்னொரு மனிதனை உருவாக்குறதுக்காக. இப்பேற்பட்ட ஒரு சீரழிஞ்ச ஒரு குடும்பத்துக்கு ஒரு வாரிசை உருவாக்கி அந்த மனித குலத்தை நம்ம உருவாக்க வேணுமா அப்படிங்கிறத பெண்கள் யோசிக்கணும் முதல்ல. இந்த பெண்ணே வந்து இருபது பேரை வச்சு ஏதோ ஒரு தொழில் முனைவோராக இருந்திருக்குது. இருபது பேரை வச்சு வேலை வாங்குகிற அந்த திறமை படைத்த ஒரு பெண் இவ்வளவு கோழையாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அங்கே மூணு பேர்த்த வந்து வேலை வாங்க முடியலையா? அதே போல் பெற்றவங்க தான் வந்து இதுக்கு முழு காரணமாக இருக்க முடியும். பெற்றவங்களுடைய பாசத்துக்கு வந்து அடிமையாகி அவங்க செத்து போயிடுவாங்க பயந்து தான் இது தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கலாம் அப்படிங்கிறது. இது வந்து இயல்பான ஒரு உளவியல். சைக்காலஜியில் இப்படி தான் இருக்கணும்ட்டு ஒரு நியதி இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக வந்து சம்பளம் பெறுகிறீர்கள், வருமானத்தை ஈட்டுறீங்க. அப்படிங்கும்போது எதுக்காக பயப்படணும்? திருமணம் என்பது இனப்பெருக்கத்துக்காக மட்டும்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா, இது வாழ்வதற்காக அல்ல திருமணம், இனப்பெருக்கத்துக்காகத்தான்.
ஒரு பாதுகாப்புங்கிறதுல இன்றைக்கி வந்து சட்டங்கள் மிக வலுவாக இருக்கிறதுனால பாதுகாப்புக்கெல்லாம் எந்த குறையும் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை. அதனால் தமிழ்நாட்டு பெண்கள் சிந்திச்சு பார்க்கணும். இதுபோல் சீரழிந்து சின்னாபின்னப்பட்ட ஒரு சில்லறை குடும்பங்களில் போய் நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிறது அதை வந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சு தான் பார்க்கணும். அதனால் பெண்கள் வந்து நண்பர்களை நண்பிகளை ஃபாலோ பண்ணாதீங்க, பெற்றவங்களை ஃபாலோ பண்ணாதீங்க. சுயமாக வந்து நீங்கள் சிந்தனை செய்ய ஆரம்பிங்க. வாழ்க்கைன்னு என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சிந்தனை செஞ்சோம்னா தான் இதுக்கெல்லாம் வந்து விடிவு காலம் கிடைக்கும். பல பேர் அப்படி இருக்காங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். எத்தனையோ பெண்கள் இரண்டாவது திருமணம் செய்து அழகாக இரண்டு குழந்தைகளை பெற்று கௌரவமாகலாம் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. முதல் கணவன் சரியில்லைங்கிறது ஓரறிஞ்ச உண்மையாக தெரிஞ்ச பிறகு. அப்படி இந்த பெண் வந்து தாராளமாக வந்து அதை செஞ்சுருக்கலாம். இது பெற்றவர்கள் தான் இதுக்கு முழு பொறுப்பை ஏற்றிருக்க வேண்டும். இது இதுக்கு இந்த பெண்ணுடைய முடிவு காரணமே பெற்றவர்களாக தான் எனக்கு தோணுது. தாயிடம் வந்து என்னால் அங்கே வாழ முடியாதுமா, இது டைவர்ஸ் பண்ணிக்கலான்ட்டு சொன்னோன்னையுமே அந்த பெண் தாயானவள் புரிஞ்சிருக்கணும். அப்பனுக்கு தெரிஞ்சால் அவன் போய் வெட்டி போடுவாங்கிற இந்த வீரவசனமெல்லாம் வந்து பேசுகிறது மிக மிக கேவலமான ஒரு அறிவு இல்லாத தனம். இந்த மாதிரி எந்த பெண்ணும் பேசக்கூடாது. அவன் போய் வெட்டிட்டு போயிட்டு அது வீரம் இல்லை, அது பைத்தியகாரத்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது எல்லாம் நினச்சிக்கிறாங்க, அருவாள் எடுத்து வெட்டினா என் புருஷன் கிழிச்சு போடுவான், அப்படியாக்கு இப்படியாங்கிறது வீரம்னு நினச்சிக்கிறாங்க. அறிவில்லாத வந்து ஒரு மிருகத்தனமான ஒரு செயலை தூண்டுறதுக்கு இந்த மாதிரி பெண்கள் வந்து காரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதனால தான் அடிப்படையில் முன்னாடி ஜெனரேஷன் அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் பெற்றவங்க முழுக்க அறிவாளிகளாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்ககிட்டருந்து நல்ல விஷயங்கள் சிலதை நம்ம கற்றுக்கலாம், எடுத்துக்கலாம். அதனால் முழுக்க முழுக்க இந்த பாரம்பரியம் அப்படி இப்படின்ட்டு ஜாதி மதம் இதையெல்லாம் சொல்லும்போது பெண்கள் விழிப்பாக இருக்கணும். இந்த ஜாதி மதம் இதெல்லாம் ஒழியணும்னா அது பெண்கள் கையில் தான் இருக்குது. எந்த பெண்ணாவது பின்னாடி ஜாதி பேரை போட்டுக்கிறாளா, மத பேரை போட்டுக்கிறாளா? எல்லாம் ஆம்பளை தானே பண்ணிக்கிறானுங்க. அப்போ பெண்கள் கையில் தான் அதை வந்து மாற்றக்கூடிய தன்மை இருக்குதுங்கிறத இளம் பெண்கள் புரிஞ்சுக்கிட்டு, இதுபோல் பெற்றவங்க சொன்னால் அவங்களெல்லாம் வந்து ஒரு ஆக்சுவலாக வந்து முடி மாதிரி தான் நினைக்கணும் பெற்றவங்கள. அதாவது உந்து போச்சுன்னா நம்ம சலூனுக்கு போகிறோம், அது வரைக்கும் நம்ம வந்து சீயக்காயெல்லாம் ஷாம்புலாம் போட்டு குளிக்கிறோம். சலூனில் போய் திரும்பியும் கூட பார்க்குறது கிடையாது அந்த முடி. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வெட்டிட்டு வெளியில் வரும்போது ஐயையோ போயிட்டு ஏன்ட்டு யாராவது திரும்புகிறோமா? அதுபோல் பெற்றவங்கள முடிக்கு சம்மந்தமாக நம்ம மதித்தோம்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெற்றவங்களுக்காக நம்ம வாழ்ந்து இப்படி தான் போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இனி வரும் காலங்களில் இந்த சமுதாயத்தை பற்றி நம்ம இன்னும் பேச வேண்டியது இருக்குது, அதை பார்ப்போம்.
இந்த வாழா வெட்டி அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்தது யாருன்னா இந்த சொசைட்டி, அதாவது இந்த சமூகம். அது வந்து ஒரு பைத்தியக்கார கும்பல் தான் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம சமுதாயத்தோடு அப்படி பட்டும் படாமல் வாழ்ந்துட்டு போயிடணும். சமுதாயம் இல்லாமல் வந்து இப்போ அரிசி பருப்பு தேவைப்படுது, அதுக்கு சமுதாயம் அவசியம் தேவையில்லையா? நம்ம தனியாக விளைவிச்சு சாப்பிட முடியாது இல்லையா? அந்த மாதிரி உணவு விஷயங்கள், ஆடை விஷயங்களுக்கு வந்து அப்படியே சைஸாக வந்து தாமரை மீது தண்ணீர் போல் அப்படியே போய்க்கணும். அதுதான் வந்து சமுதாயத்தை ஓரளவு ஒரு பத்து பர்சன்ட் தான் சமுதாயத்தை மதிக்கணும். மீதி எல்லாம் வந்து சமுதாயம் கற்று இப்போ பெற்றவங்க இருக்கிறாங்க, ஒரு இந்த பையன் இருக்கிறான், இவனுக்கு எப்படின்னு இல்லை, ஒரு நல்ல குடும்பத்தில் இருக்கிற பையனை வந்து வாடா மகனே உட்காரு, சாராயங்குடி, இந்தா போன் வீடியோ பாரு அப்படின்னு ஒரு பெற்றவனா சொல்லித்தர்றான். சமுதாயத்துக்குள்ளே போய் கூட இருக்கிற பசங்க இந்த அடிப்படை அறிவு இல்லாமல், அப்புறம் இந்த முதல் தலைமுறை படிப்பாளிகள் இன்னும் என்னென்னமோ சொல்லுவானுங்க, வலியும்பானுங்க, வேதனையும்பானுங்க, இன்னும் எத்தனையோ இந்த கழிசடைகள் எல்லாம் இருக்கானுங்க. அவனுக்கிட்டேருந்து கற்றுக்கிற பல கெட்ட விஷயங்கள் இருக்குது. எந்த ஒரு நல்ல விஷயங்களும் சமுதாயத்திலிருந்து உங்களுடைய குழந்தைகள் கற்றுக்கொள்ள முடியாது. வீட்டில் மட்டும்தான் பெற்றவங்கள் நல்ல விஷயங்கள் கற்றுக் கொடுக்க முடியும். அதை வந்து குழந்தைகள் கேட்காததுக்கு என்ன காரணம்னா, சொசைட்டி வந்து ஆப்போசிட்டாக இருக்குது. நீங்கள் சொல்கிற நல்ல விஷயங்கள் எல்லாம் அங்கே கெட்டதாக தெரியுது, நீங்கள் சொல்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாம் எல்லோரும் செஞ்சிட்ருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தை வந்து என்ன ஆகுது, சொசைட்டி வந்து சொல்கிறது தான் சரி, பெற்றவங்க சொல்கிறது தவறுன்னு தான் ஒரு ஏஜில் பதினேழு வயசு பதினெட்டு வயசில் ஆகும்போது ஏன் பெற்றவங்கள வந்து மதிக்காமல் இப்போ ஆண்கள் ஆண் பிள்ளைகளெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னா, சொசைட்டி வேறு மாதிரி சொல்லுது, நம்ம அப்பன் வந்து வேறு மாதிரி சொல்கிறான், என்னடா இது கதை அப்படிங்கிற மாதிரி ஆயிறதுனால தான் இந்த முரண்பாடு தோன்றதுனால தான் இந்த விடலை பருவத்து பிஞ்சுகள் வந்து சமுதாயத்தினுடைய இதை வந்து நம்பி சீரழிஞ்சு போகிறாங்க. அப்படித்தான் இந்த திருமண வாழ்க்கையில் அந்த பாப்பாயக்கா வந்து மருமகளை போட்டு அத்தனை கொடுமை பண்ணி பூரா நகையை வாங்கிட்டு வா அப்படி ஆக்கு இப்படி ஆக்குன்னு கொடுமைப்படுத்தி போட்டாளாக்கா அப்படின்னு பொம்பளைய பேசிட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து தம் பையன்கிட்ட கல்யாணம் பண்ணி வச்சு தம் பையனை கல்யாணம் பண்ணி வச்சு அதே செயலை இவ செஞ்சிட்ருப்பாள். இது என்ன ஒரு பொ புழுத்து போன ஒரு சமுதாயமாக தான் இருக்குது. முட்டாள்கள் நிறைந்த பைத்தியக்கார கும்பல் நிறைந்த சமுதாயம் தான் இது. அப்படிங்க மற்றவங்கள சொல்லி போட்டு அதையவே நீ செஞ்சீன்னா அப்புறம் நீ பைத்தியம் இல்லாமல் என்ன அப்படிங்கிறது யாருமே சிந்திச்சு பார்க்கறதில்ல. அடுத்தவங்கள வந்து ஏளனமாக பேசிட்டு அதே ச செயலை நம்ம செஞ்சு ஏளனத்தை வாங்கிக்கிறது. வரதட்சணை அப்படிங்கிறது வந்து பெண் வீட்டிலிருந்து அவள் பெண் மட்டும் தனியாக அந்த வீட்டுக்கு போகிறான். அவளுக்கு உணவு போடணும், ஆடைகள் வாங்கி தரணும், இதையெல்லாம் வந்து வேலையை வாங்கிட்டு கொடுத்தா அவனுக்கு கட்டுப்படி ஆகிறது இல்லை போல் இருக்குது. அந்த காலத்திலிருந்தே திருமணத்தை ஒரு வியாபாரமாக தான் பார்த்துருக்குறான்னு அந்த கால கிறுக்கு பயலுக.
அவனுக்கு படிப்பறிவு இல்லை. அந்த காலத்தில் செஞ்சானுங்க நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னா அதை இப்போவும் பிடிச்சிட்டு செய்கிறோம்னா அப்புறம் நம்ம என்ன அளவுக்கு அறிவு வளர்ந்துருக்குது. இவனுங்களை எப்படி மனுஷன் அறிவு வளர்ந்துட்டான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நூற்று பர்சன்ட் எண்பது பர்சன்ட் படிச்சுட்டாங்க அப்படிங்கிறீங்க. என்னென்னமோ பொய்யும் பித்தலாட்டமும் பேசுகிறீங்க. எவனுமே ஒன்றுமே மாறல. ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்தாலும் அப்படித்தான் இன்றைக்கி இருக்கிறான். ஆமாம், அப்புறம் வரதட்சணை அந்த பணத்தை வாங்கிட்டு காலம் முழுக்க சோறு போடுறது அந்த போ போ வீட்டுக்கு வந்த பெண்ணுக்கு. அப்போ அந்த நடைமுறை வந்து இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா காசை வாங்கிட்டு சோறு போடுறதுக்கு நீ என்னத்துக்கு? அதை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு ஹாஸ்டலில் சேர்த்தி, அல்லது அதுக்கு தான் வந்து இந்து மதத்தில் ஒரு இது இருக்குது, அங்கங்கே ஆசிரமங்கள் வச்சுருக்குறான். அங்கே போய் பணிவிடை செஞ்சுட்டு கொஞ்சோண்டு காசை கொடுத்துட்டு மொட்டையை அடிச்சுட்டு கர்ப்பப்பையை அகற்றிட்டு இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது சரியோன்ட்டு தோணுது எனக்கு. என்ன ஒரு அப்போ அப்படித்தான் அப்புறம் வாழ்க்கை போகும். இந்த மாதிரி சில்லறைக்கிட்டையுமும் ஒரு காட்டு மிராண்டிக்கிட்டையும் போய் காலத்தில் ஒரு பிள்ளையை பெற்றுக்கிட்டு வாழ்கிறத விட அந்த கர்ப்பப்பையே அகற்றிட்டு ஒரு மொட்டையை அடிச்சுட்டு போய் எங்கேயாவது ஒரு ஆசிரமத்தில் சேர்ந்துடலாம். அதனால் இந்த சமுதாயம் வகுத்து வச்சுருக்கிற தொண்ணூறு சதவீதமான அனைத்து ஃபார்முலாக்களையும் வந்து பெண்கள் வந்து நிராகரிங்க முதல்ல. வேறு வழியே இல்லை. அடுத்த சமுதாயத்தை நம்ம ஒரு நல்ல மனித சமுதாயமாக தமிழ் இனத்தை வளர்த்தணும்னா அது முழுக்க பெண்கள் கையில் தான் இருக்குது. ஆண்கள்னால் ஒன்றும் செய்ய முடியாது. முதல்ல பெண்கள் மாறினா தானால். ஏன்னா பெண்கள் தான் ஐந்து வயது வரை ஆண் குழந்தைகளை கூட வளர்க்குறீங்க. அப்போ நீங்கள் சொல்லித்தர்றதானே அந்த ஒரு அடுத்த ஜெனரேஷன் உருவாகுது. ஆம்பளைய கிச்சில் வச்சுட்டு சுற்றுறான் குழந்தைய, பெண்கள் தான் கிச்சில் வச்சுட்டு சுற்றுறீங்க. இப்போ அது ரெண்டு பேருமே கிச்சில் வச்சுட்டு சுற்றாமல் எங்கேயாவது கொண்டு போய் போட்டுறீங்க. ரெண்டரை வயசில் ஒரு ஆயா கிட்ட ஒப்படைச்சிட்றீங்க. அந்த ஆயா யாருன்னு பார்த்தா அந்த ஆயாவுடைய குணம் என்ன, அந்த கல்ச்சர் என்ன நமக்கு தெரியாது. அதுக்கிட்டேருந்து பல கெட்ட விஷயங்களை கற்றுக்கிருச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? இது குழந்தைகளுக்காக பணம் சம்பாதிக்கிறேன்ட்டு ரெண்டு பேர் வேலைக்கு போகிற முட்டாள்களும் இருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதை இந்த வீடியோ பாருங்கள், இவ்வளோ நேரம் ஆகி போச்சு. இது மாதிரி வந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இந்த சமுதாய குட்டையில் கழிசடையான குட்டை தான் நம்ம சமுதாயம். அதில் கிடந்துக்கிட்டு இப்படியான விஷயங்கள் நடக்க தான் செய்யும். அப்போ நடக்காமல் இருக்கணும்னா நம்மளை தனித்துவமாக மாற்றிக்கிறத தவிர வ- வழி இல்லை. சமுதாயம் கற்றுக் கொடுத்த அனைத்து விஷயங்களையும் புறக்கணியுங்கள் அப்படிங்கிறது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் இதனுடைய வரவேற்பை பொறுத்து அடுத்து நான் வந்து பேச இருக்கிறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலையா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இதோடு நான் நிறுத்திக்கிறேன். வழக்கம் போல் காப்பி அடித்த பாடல்களை போட்டுட்டு நம்ம காலத்தை தள்ளிடுவோம். ஏன்னா சமுதாயத்தை வந்து திருத்த முடியாது அப்படின்னா அப்புறம் நம்ம எதுக்கு வீணாக வந்து கத்திகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. அதனால் இத்தனைக்கும் வந்து சமுதாயம் கற்றுக் கொடுத்த பல முட்டாள்தனமான பழக்கங்கள் தான் இந்த பெண்ணுடைய இறப்புக்கு காரணங்கிறத சொல்லிவிட்டு அடுத்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களை தெளிவாக சம்ப சந்திக்கிறேன். இப்போ கூட சில பேர் கமெண்டில் போடுவானுங்க, அவன் தண்ணி போட்டுட்டு பேசியிருக்கிறான் அப்படின்ட்டு. இப்படியெல்லாம் இருக்கிறானுங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க சாராய குடிகாரனுடைய ஒரு நாடாக இருக்கிறதுனால என்னையும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்திருவாங்க. பரவாயில்ல, அதனால் என்ன, நானும் தமிழன் தானே, அது ஒன்றும் பெருமை அடைஞ்சிட்டு போக வேண்டியதுதான். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.